எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முற்பகல் 11:29 மணி அளவில் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு புதன் யாரென்றால் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உள்ளூரை விட வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தான் உங்களுக்கு நட்பு வட்டங்கள் அதிகம். உங்கள் பேரை சொன்னாவே வெளியில் தான் தெரியும், ஊருக்குள்ளே உங்கள் பேர் தெரியாது. மற்ற கிரகங்களை விட உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தார் என்றால் ரிஷபராசி என்பர்கள் உங்கள் பேச்சு சாதுரியத்தால் பணம் சம்பாதித்து விடலாம். ரிஷபராசி என்பர்கள் பெரும்பாலும் வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருப்பார்கள். கமிஷன், தரகு தொழில், புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சினிமாவில் பாட்டு எழுதுறது, கதை எழுதுறது, இந்த மாதிரி பேச்சு மூலம் வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களாக ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ரிஷபராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி புதனாக வருகிறார். உங்கள் பிள்ளைகள் நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. நீங்கள் அதிகம் செல்லம் கொடுத்து உங்கள் பிள்ளைகளை சோம்பேறிகளாக மாற்றி விடுவீர்கள். பெரும்பாலும் பிள்ளைகளை அவங்க போக்கில் ரிஷபராசி என்பர்கள் விட்டு பிடிப்பது நல்லது. புதன் கிரகம் சுய புத்திக்கும் புதிய யோசனைக்கும் அதிபதி. வித்யாக்காரகன், கணக்கன், கமிஷன், தரகு, புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, அருள்வாக்கு சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். புதன் இரட்டைத்தன்மையான கிரகம். நல்லா கலகலன்னு சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு சொல்லும், கோபத்தில் இருக்கும்போது ஒரு சொல்லும். புதன் இரட்டைத்தன்மையான கிரகம். கோச்சாரத்திலே ராசிக்கு 6வது வீட்டிலே புதன் வரும்போது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 18 நாட்கள் ரிஷபராசிக்கு 6வது வீட்டிலே தன்னுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே புதன் வரும்போது ரிஷபராசி என்பதற்கு அனைத்து வழியிலும் சௌபாக்கியங்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். ராஜயோகம், தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். பார்த்தீங்கன்னா கடந்த 18 நாட்களாக பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் வந்திருக்கக்கூடும். கடந்த 18 நாட்கள் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே புதன் வரும்போது எடுத்த காரியங்களில் நீங்கள் வெற்றி அடையலாம். பெண்களால் பண வரவு உண்டு. செய்கின்ற தொழிலில் நல்ல ஆதாயம் பெறலாம். வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளால், சக பணியாளர்களால், முதலாளிகளால் ரிஷபராசி என்பதற்கு கௌரவம், பெயர், மதிப்பு, மரியாதை உயரும். சுப விசேஷ விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. மனைவி குழந்தைகள் மூலம் ரிஷபராசி என்பதற்கு நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. குடும்பத்துடன் கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. 6ஆம் வீட்டிலே புதன் வரும்போது பகையாளி எதிரிகளிடம் நீங்கள் பரம்பரை பகையாளியாக இருந்தாலும் சரி சமாதானமாக பேசி சமரசம் செய்து விடுவீர்கள். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி பகல் 1:55 வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். விரையாதிபதி இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ரிஷபராசிகளுக்கு பண விரயங்கள் ஏற்படும், பயண அலைச்சல்கள் ஏற்படும். பல்வலி, முகத்தில் காயம், கை கால் மூட்டு எலும்பு வலி இப்படிலாம் ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். பண விரய செலவுகள் குறையும். பயண அலைச்சல்கள் குறையும். வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் உண்டு. புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி பகல் 1:55 முதல் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ராகு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது ராகு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது போட்டி, பந்தயம், ரேஸு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் பண லாபம் ரிஷபராசி என்பதற்கு உண்டு. பயணங்கள் மூலம் அதிக பண லாபம் பெற்றுவிடலாம். வேலை விஷயமா, தொழில் விஷயமா ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் பெயரும்போது அதன் மூலம் அதிக லாபங்கள் கிடைக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி லாபங்கள் எதிர்பார்க்கலாம். அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். 11வது வீட்டிலே ராகு அமர்ந்து ராகு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது திடீர் அதிர்ஷ்டம், பணமழை ரிஷபராசி என்பதற்கு உண்டு. அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி முதல் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி பிற்பகல் 3 மணி 35 நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குரு பகவான் ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியிலே குரு வரும்போது சொந்த பந்த உறவுகளிடம் பகை விரோதங்கள் வரும், இடப்பெயர்வு ஏற்படும், பணங்காசு விரயங்கள் ஏற்படும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி குருபகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பண இழப்பிலிருந்து பண விரயத்திலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடலாம். பணங்காசு சேரும். உங்கள் சொல் வார்த்தையால் நீங்கள் எவ்வளவு சங்கடங்கள் பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். கமிஷன் புரோகர் தரகர்கள் கைமாற்றி விடக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், குரு நட்சத்திரத்தில் புதன் வரும்போது திருமண வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீடியேட்டர்களுக்கு புரோகர்களுக்கு அதிகமான வரன் செட் ஆகும். அதிக திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு நட்சத்திரத்திலே புதன் வரும்போது ரிஷபராசி என்பதற்கு ஏற்படுகிறது. புதன் பெயர்ச்சி ரிஷபராசி என்பதற்கு பேரும் புகழும் சமூகத்தில் பெற்றுத்தரப்போகிறது. அடுத்த 18 நாட்கள் ரிஷபராசி என்பவர்கள் துணிந்து எந்த காரியத்திலும் நீங்கள் செயல்படலாம். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பகவானுடைய வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்ம வழிபாடு செய்யுங்க. ரிஷபராசி என்பதற்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்வாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.